أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما وارزقني فهما. இப்ப நான் பேச வந்திருக்கிற தலைப்புல ஏதாவது தவறுகள் இருந்தா அல்லாஹ்வுக்காக மன்னிக்கணும்னு நான் ஆதரவு வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. என் அன்பான சகோதரிகளே, விமானம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே, நம்மலாம் விமானத்துக்கு பறக்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடியே பல ஆயிரம் வருஷங்கள், பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே ஒருத்தவங்க விண்ணுலகம் போயிட்டு வந்திருக்காங்க, வானத்துல பறந்து சென்றுட்டு வந்துட்டாங்க. அவங்க யாரு? அவங்க தான் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அல்லாஹுவின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். கண்மணி நாயகம் ரசூலே கரீம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இஸ்ராங்கிற இரவு பயணத்துல மெஹராஜுங்கிற விண்ணுலக பயணத்தை மேற்கொண்டிருக்கின்ற ரசூல்லா காபத்துல்லால உறங்கிட்டு இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹி கொண்டு வர்றதுக்காக வர்றாங்க. ஆனா வஹி இல்ல, அல்லாஹ்வுடைய செய்தியினால அர்ஷின் அதிபதியாம் அல்லாஹுவின் உயர்ந்த அந்தஸ்து பெற்றவரான துல்மிர்ரா என்ற சிறப்புக்குரியவர் அவரை வண்ணமயமான அணிவகுப்புடன் ஒவ்வொரு இறக்கையிலும் முத்துக்களும் மாணிக்கங்களும் விழுந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய அசல் வடிவத்தை நான் பார்க்கணும் அப்படின்ட்டு. அவங்க தைரியமாவா கேட்டாங்க? அதை சொல்லும் பொழுது, இதை படிக்கும் பொழுது எனக்கு 12 மணி நைட்டு ஒரு மாதிரியா மகிழ்ச்சியாவும் ஒரு மாதிரி பயமா இருந்தது. அவங்களுடைய 600 இறக்கைகளையும் விரிச்சோன்னா அடிவானம் கிழக்கு வானம் மறைஞ்சிடுச்சான். அந்த சூரிய ஒளியே மறைஞ்சிடுச்சான். அவ்வளோ பெரிய உருவத்தை பார்த்தோனோ இவங்க மயங்கி விழுந்துட்டாங்க, மயங்கிட்டாங்களாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் மயக்கத்தை லேருந்து அவங்களை எழுப்பி அவங்க வாயில் வழிஞ்ச எச்சி எல்லாம் தொடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
வண்ணமயமான அணிவகுப்புடன். ரசூல்லா மட்டும் ஏன் விண்ணுலகத்துக்கு வானுலகத்துக்கு இம்மையில இருக்கும் பொழுதே அல்லாஹ் அழைச்சிக்கணும்? ஏன்? வயித்துல, அம்மாவுடைய வயித்துல இருக்கும் பொழுதே தந்தையை இழந்து, 6 வயசுல தாயை இழந்து, அதுக்கப்புறம் பாட்டனார், தன்னை வளர்த்த பாட்டனாரை இழந்து, பெரியத்தாவை இழந்து, முதல் முதலா வஹி வந்தப்போ எனக்கு ஜுரம் வர மாதிரி இருக்கு, என்னை போத்துங்க அப்படின்னு சொன்ன மனைவி கத்தீஜா ரலியல்லாஹுவையும் இழந்து இருந்த நபிக்கு ஆறுதல் சொல்றதுக்கு, அந்த துயர ஆண்டுக்கு ஒரு மன ஆறுதலுக்காக அல்லாஹ் இத கொடுத்திருக்கான்னு தான் நம்ம நம்புறோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸ் காபத்துல்லாலேருந்து மதீனா தூராமலை பெத்லஹேம் வழியா பைத்துல் முகத்தஸ் ஜெருசலேமுக்கு மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிக்கு அழைச்சிட்டு போறாங்க. அல்லாஹ் வந்து இந்த துயர ஆண்டாக்காக ஆறுதல் கொடுக்கறதான். சுபஹானல்லதி அஸ்ரா பஅதிஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஷல்லதி பாரக்னா ஹவுலஹு லிநூரிஹி மின் ஆயாத்திஹி இன்னஹு ஹுவ ஸமீஉல் பசீர். தன்னுடைய அடியாரான அவரை ஓரிரவுல அழைத்து சென்றிருக்கான், அவருக்கு நம்ம அத்தாட்சிகளை காண்பிப்பதற்காகவே அழைத்து சென்றோம்னு சொல்றா அல்லாஹ். நிச்சயமாக அவன் யாவற்றையும் செவி வருபவன், யாவற்றையும் பார்ப்பவனாக இருக்கின்றான். இன்னஹு ஹுவ ஸமீஉல் பசீர். பைத்துல் முகத்தஸுக்கு அழைச்சி சொன்னோன்னா அக்ஸா பள்ளியில 1,24,000 நபிமார்களுக்கு ரசூல்லா தொழு வச்சிருக்காங்க, இமாமா இருந்து தொழு வச்சிருக்காங்க. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். தொழுக வைக்கிறதுக்கு முன்னாடி புராக் வாகனத்தை அக்ஸா பள்ளியோட வளையத்துல கட்டி விட்டுட்டு உள்ள போயிட்டு வந்திருக்காங்க. சோதனைக்கு பின் வந்த நன்மை எது? ஆமுல் ஹுசுன் என்று குறிக்கப்படுகின்ற துயர ஆண்டாக அழைக்கப்படுற அந்த நாள்ல இன்னம அல் உஷ்ரி யுஷ்ரா அப்படிங்கிற வார்த்தைக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் அழைச்சி சென்றிருக்கான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா. பைத்துல் முகத்தஸ்ல இருந்து விண்ணுலகத்துக்கு உயர்த்தப்பட்டார்கள். ஒவ்வொரு வானிலும் ஒவ்வொரு நபிமார்களை கண்டார்கள். முதல் 7 வானத்துல முதல் வானத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நம்முடைய முதல் தந்தை, முதல் மனிதர்.
இரண்டாம் வானத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாமையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமையும் பாக்குறாங்க. இப்படி ஒவ்வொரு வானத்துக்கு போகும்போதும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினோன்னு யாருன்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி நபி முகமது நபி வந்திருக்காங்கன்னு கதவை திறக்கிறாங்க. நபி வந்து அவங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்னு சலாம் சொல்றாங்க. அவங்க பதிலுக்கு சலாம் சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி எல்லாரும் வாங்கன்னு சொல்லி வரவேற்கிறாங்க. மூன்றாவது வானத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம், நான்காவது வானத்துல இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், அஞ்சாவது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், 6 மூசா அலைஹிஸ்ஸலாம், 7 இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இந்த 7 வானத்துக்கும் போயிட்டு வான எல்லையில சிதறத்துல் முன்தஹா அப்படிங்கிற இலந்தை மரம், அதற்கு மேல அதான் வான் எல்லை, அதற்கு மேல யாராலையும் போக முடியாது, உயிருள்ளவை எதுவும் போகாது அல்லாஹுவின் அனுமதியின்றி. அங்கதான் சிதத்துல் முன்தஹா பக்கத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்ததா சொல்றாங்க ரசூலுல்லாஹ். போயிட்டு வந்த பிறகு மக்காவாசிகள்கிட்ட சொல்லும் பொழுது சித்ரத்துல் முன்தஹா கிட்ட இரண்டாவது தடவையா நான் பார்த்தேன் அவங்களுடைய முழு உருவத்தோட அப்படின்னு சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏழாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். வான் எல்லையில சித்ரத்துல் முன்தஹாங்கிற இலந்தை மரம், அதற்கு மேல எந்த உயிரினமும் போக முடியாது, அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழே இருக்கிறதா சொல்லப்படுது. அதான் எல்லை, வான் எல்லை, அதுக்கு மேல போக முடியாது. அங்கதான் சித்ரத்துல் முன்தஹா கிட்ட இரண்டாவது தடவையா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம முழு உருவத்துல கண்டதா சொல்றாங்க ரசூல்லா. சொல்றாங்க. சித்ரத்துல் முன்தஹாவிலிருந்து பைத்துல் மஅமூருக்கு அழைத்து செல்லப்படுறாங்க. பைத்துல் மஅமூர்ங்கிறது, அந்த பைத்துல் மஅமூர்ல 70,000 மலக்குகள் உள்ள நுழைவாங்களாம். ஒரு முறை நுழைஞ்சவங்க திரும்ப நுழைய முடியாதாம், திரும்ப 70,000 மலக்குகள். அது போல அந்த இலந்தை மரத்துக்கு அருகே ஜன்னத்துல் மஅவாங்கிற சொர்க்கம் இருக்கு, அதை பார்த்திருக்காங்க. அந்த இலந்தை மரத்தோட வேர் பகுதியில ஏமன்ல இருக்கிற ஆறுகள், 2 ஆறுகள்.
இலந்தை மரத்தின் வேர் பகுதியில 4 ஆறுகள், அதுல 2 ஆறு உள் ஆறுகளாகவும் 2 ஆறு வெளி ஆறுகளாகவும் இருக்கு. அந்த 2 ஆறுகள் அப்படிங்கிறோம்ல, அது வந்து சொர்க்கத்துல உள்ள ஆறு. அது வந்து சல்சஃபீல் கௌசர் அப்படின்னு 2 ஆறு. வெளியில உள்ள ஆறுகள் நைல் நதி, எகிப்துல உள்ள நைல் நதியும் யூப்ரட்டிஸ் நதியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சித்ரத்துல் முன்தஹா, இந்தஹா ஜன்னத்துல் மஅவா. இதெல்லாம் பார்த்துட்டு நபி பெருமானார் வந்தோனோ மக்காவாசிகள்கிட்ட மறுநாளே அன்று இரவு விண்வெளி பயணம் முடித்து திரும்பிய நபி கூட்டத்தை பற்றி கூறுறாங்க. அதாவது இது மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விண்வெளி பயணத்துக்கா நாங்க அத்தாட்சியை எப்படி நம்புறதுங்கிறப்ப விண்வெளி பயணம் உண்மையென நம்புவதற்கு நான் அந்த மக்காவாசிகள்லாம் வியாபாரத்துக்காக போனாங்கல்ல, அதை நான் பார்த்தேன், அதையும் நான் பார்த்தேன். அப்போ அந்த மக்காவாசிகள்ல பெரிய ஆதாரமா என்னன்னா, ஒரு ஒட்டகம் தவறி போயிடுச்சான், அதை தேடிட்டு இருந்தாங்களாம். அதை காண்பிச்சு கொடுத்தது ரசூல்லா தான். அங்க உள்ள பாத்திரத்துல தண்ணீரை குடிச்சிட்டு அப்படியே இருந்த மாதிரியே மூடி வச்சுட்டு வந்திருக்காங்க. அதையும் அடையாளமா சொன்னோன்னுதான் அதையும் அடையாளமா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உண்மைன்னு அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் மக்காவாசிகள் நம்பல. நம்பினது யாரு? நம்பினது பெஸ்ட் ஃப்ரெண்ட், நிறைய ஹதீஸ்களை மரணம் செஞ்ச சதக்கா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான். அப்பதான் அபூபக்கர் சித்திக் அவங்களுக்கு சித்திக் உண்மையாளர், உண்மைய சொன்னவர், ரசூல்லா சொன்னதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டதுனால அபூபக்கர் சித்திக் அப்படின்னு பேர் வந்துச்சு. இது போன்ற அந்தஸ்தை, அதாவது அத்தாட்சிகளை காமிக்கிறது நபிமார்களுக்கு காமிக்கிறதுல அல்லாஹ் வந்து ரசூல்லாக்கு மட்டும் இல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எவ்வளவோ அத்தாட்சிகளை கொடுத்திருக்கான், அப்புறம் இப்ராஹிம் நபிக்கு எவ்வளவோ அத்தாட்சிகளை கொடுத்திருக்கான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு எவ்வளவோ அத்தாட்சிகளை கொடுத்திருக்கான். இந்த அத்தாட்சிகள்லாம் அவங்க இந்த அத்தாட்சிகள்லாம் காண்பிச்சதுனாலதான், அதனாலதானோ என்னவோ எவ்வளவோ சக்தியுடைய எதிரிகளையும் இறை தூதர்களான இவர்களால கொசுவின் இறக்கையை விட சாதாரணமா தான் நினைக்க முடிஞ்சுது. மேல் மேலும் சோதனை எவ்வளவோ வந்தும் உறுதியா இருக்க முடிஞ்சுது. இது மாதிரி அத்தாட்சிகள் எல்லாம் அவங்க கண் முன்னால காமிச்சதுனாலதான், அல்லாஹ் காமிச்சதுனால. மக்காவின் தெருக்களிலும் மலை ஓரங்களிலும் விரட்டி அடிக்கப்பட்டு கண்ணியம் இழந்து சுற்றி வரும் ஒருவருக்கு எப்படி இந்த தலைமைத்துவம் எப்படி கிடைத்தது, எப்படி கிடைக்கும்?
இக்கேள்விக்கெல்லாம் பதில் கூறுறதுக்கு தான் இது போன்ற அத்தாட்சிகள் எல்லாம் கொடுத்ததுனாலதான் அவங்களுக்கு நெஞ்சில ஒரு உரம் உறுதி வந்தது நபிகளுக்கு, நபிமார்கள் எல்லாருக்குமே. அந்த சித்ரத்துல் முன்தஹா மலை வான எல்லைக்கு சென்றுறாங்க. வான எல்லையில அல்லாஹுவை பாக்குறாங்க. அல்லாஹுவை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இங்க வந்தோன்னு எப்படி நான் பார்ப்பேன், ஒளி என் கண்ணை மறைச்சிருச்சு, அந்த ஒளி தான் பேரொளியை தான் கண்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நூர் எனும் பேரொளி குர்ஆன்ல தான் சொல்லப்படுது. வமா யன்திகு அனில் ஹவா, ஹவா அவர் தன் இச்சைப்படி பேசுவதில்லை. வமா யன்திகு அனில் ஹவா. அல்லாஹ் கிட்ட அல்லாஹ் வந்து அப்பதான் தொழுகையை கடமையாக்குறான். தொழுகையை கடமையாக்குன வருடம் அது. தொழுகையை கடமையாக்குறதுக்கு முன்னாடியே கதீஜா ரலியல்லாஹு இறந்துட்டாங்க. அப்படி பார்க்க போனா கதீஜா ரலி இறந்த பிறகு துயர ஆண்டாதான் அது இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழுகைய 50 வக்து தொழுவணும் அப்படின்னு சொல்லவும் வான்வெள்ளையிலேருந்து கீழே வந்துகிட்டு இருக்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் இதை கேட்குறாங்க, அல்லாஹ் கிட்ட என்ன என்ன உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான் 50 வக்து தொழுகை அப்படின்னு. அது நம்ம உம்மத்துகளால, உங்க உம்மத்தால அதெல்லாம் தொழுவ முடியாது, போய் குறைச்சிட்டு வாங்க அப்படின்னோம். 50 அப்படியே 10வது 10 திருப்பி வராங்க. திருப்பி இதுவும் முடியாது அவங்களால, அஞ்சு வக்து 5 வக்துன்னு சொல்லிட்டாங்க. இவங்களும் கேட்டுட்டு வந்துடுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் இதை விட குறைங்க அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு மேல குறைக்க என்னால முடியல, மேல நான் குறைக்க முடியாது, இவ்வளவுதான் என்னால முடியும்னு சொல்லிட்டு ரசூல்லா அதை ஏத்துக்கிறாங்க. இதுக்குதான் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய கட்டளையும் நீ ஏத்துக்கிட்டீங்க, உங்க உம்மத்துக்கும் நல்லதே செஞ்சிருக்கீங்க அப்படின்னு புகழ்ச்சி பேசியிருக்கான். மேலும் சித்ரத்துல் முன்தஹால உள்ள பழங்கள் ஹாஜர் நாட்டு பானை போல இருக்குமா, அதன் இலைகள் யானையின் காது போலவும் இருக்குமா. தங்க பூச்சிகளும் பிரகாசமும் சூழ்ந்து கொண்ட அதன் அழகை எவராலும் எந்த கவிஞராலும் வர்ணிக்க முடியாது என்று சொல்லப்படுது. அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இந்த விண்ணுலக பயணத்துல பத்தி பேசினதுல, இந்த விண்ணுலக பயணத்தை பத்தி பேசினதுல ஒரு நிமிஷம், ஒரு 15 நிமிஷம் நம்மெல்லாம் அங்க போயிட்டு வந்த மாதிரியே எனக்கு இருந்தது. யா அல்லாஹ், நமக்கும் நம் உள்ளத்தையும் உயர்த்தும் வழியையும் தருவாயாக. நபியின் மார்க்கத்தில் நிலைத்து நிற்கும் மனதையும் தருவாயாக. தன்னிச்சைப்படி பேசாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியை பின்பற்றி நாம் நன்மைகள் நிறைய செய்ய அல்லாஹ் நமக்கு துணை புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன்.